Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நானும் நலமாக தான் இருக்கேன். ஒரு 2 நாளைக்கு முன்ன எங்கள் பக்கத்து கடைக்காரங்களுக்கும் அது பக்கத்து கடைக்காரங்களுக்கும் சண்டை. என்ன சண்டைன்னு தெரியல. 2 பேரும் ஒரு ஊருக்காரங்க, 2 பேருக்கும் ஒரே சேம் வியாபாரம். அதில் ஏதோ பிரச்சனை. இப்போ சண்டை சண்டை நம்ம போய் இடையில தீர்க்க முடியாதுன்னா இவங்களுக்கு பேசணும் அவங்களுக்கு பேச வேணாம். நம்ம என்ன நாளைக்கு அடிச்சுப்பாங்க பிடிச்சிப்பாங்க. ஒரு ஊருக்காரங்க ஒரு ஜாதிக்காரங்க. நான் வேடிக்கை போது பார்த்துருந்தேன். இப்போ வந்து அந்த மூணாவது கடைக்காரர் வந்து இந்த பக்கத்து கடைக்கார அம்மாவை வந்து அடிக்கடி ஜாடையில் பேசி வையிறாரு வேசுறாருன்னு சொல்லி பக்கத்து கடைக்கார அந்த பொண்ணு வந்து சொன்னா என்கிட்ட. அப்போ வந்து சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டா. அப்போ ஏன்ட்ட அந்த நான் சொன்னேன் போட்டு விடு போட்டு விடு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறா, உங்களை யாரும் இப்படி பேசினா நீங்கள் என்ன செய்வீங்க? நான் சொன்னேன், எங்கள் ஊரில் வந்து யாரும் ஜாடையில் பேசினா நாங்கள் சொல்லுவோம், நீ இப்போ ஜாடையில் பேசினா பாடையில் போயிடுவான்னு நான் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே எனக்கு சிரிப்பு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே சொன்னான். அதுக்கு நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், எதுவும் கவலைப்படாத விடு போட்டும் பார்க்கலாம் அப்படின்னு. நான் சொன்னேன், எம்மாடி பாரு, உளவாயை மூடலாம் மூடலாம், ஊர் வாயை மூட முடியாது. உங்கள் பிரச்சனை நான் வந்து தலைவிட முடியாது, என்கிட்ட வந்து சொல்லாத. ஏன்னா அந்த கடைக்காரரும் எங்கள்கிட்ட நல்லா பேசுவார் வைப்பார். அந்த கடைக்காரர் வந்து நாங்கள் வர்றதுக்கு முன்ன பின்னானா எங்கள் கடையில் வர பொருள் கஸ்டமர் எங்கள் கடை திறக்க நேரம் ஆச்சுன்னா ஜாமான் வாங்கி வைப்பார். நீ அப்படி தான், நாங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணல. உனக்கு என்ன பேசணுமோ நீ பேசிக்க, நீ அடிக்கடி வந்து அவரை பற்றி என்கிட்ட சொல்லாத. அது மாதிரி அவர் வந்து அந்த மூணாவது கடைக்காரர் வந்து என்கிட்ட அவ்வளோ பேச மாட்டார், இவர்கிட்ட நல்லா பேசுவார். அவர் வந்து இவங்களை பற்றி சொல்கிறாரு. அதனால நான் சொன்னேன், ஜாடையில் பேசுகிறவங்க பாடையில் போயிடுவாங்க அப்படின்னு நீ சொல்லிட்டு மனசுல இருந்து நீ உன் வேலையை பாரு, நீ உன் வியாபாரத்தை பாரு அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னது கரெக்டானு சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சொன்னேன், நான் சொல்கிற கரெக்ட் தானே? ஜாடையில் பேசுகிறவங்க பாடையில் போயிடுவாங்க, அது ஒன்று. எல்லோரும் ஒரு நாள் பாடையில் தான் போக போகிறோம். உளவாயை மூடினாலும் மூடலாம், ஊர்வாயை மூட முடியாது. பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.
நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், கவலைப்படாத, இந்த நீ வந்து ஒருத்தவங்க இந்த ஒரு விரலை காட்டி நீன்னு பேசும்போது இந்த 3 விரல் வந்து என் பக்கத்தில் இருக்குது, சரிங்களா? இந்த அந்த ஆளுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விரல் தான் அந்த ஆள் மேலே இருக்கும், இந்த 3 விரல் என் மேலே இருக்கும். போனால் போட்டு விடுன்னு சொல்லி விட்டுட்டேன் நான். நீங்கள் என்ன இதை பற்றி நினைக்கிறேன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
உங்களும் இது மாதிரி யாருனாலும் சண்டை போட்டு ஜாடையில் பேசுறீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த கடைக்காரங்களுக்கும் அந்த மூடி இருக்க அந்த கடைக்காரங்களுக்கும் சண்டை. ஒன்று ஆண்டவன் செயல் என்ன, ரெண்டு பேருக்கும் தமிழ் புரியாது. அதனால் வீடியோ வந்து தைரியமாக போடலாம். தமிழ் தெரிஞ்சால் ஏன் கொண்டே ரெண்டு பேரும் சேர்ந்து அறுத்துருவாங்க. என்னங்க சண்டை இருக்கிறது உலகத்தில் 4 நாள். இந்த 4 நாள் சந்தோஷமாக ஹாப்பியாக கழிச்சிட்டு போகலாம். இதை புரியாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா இவருக்கும் இந்த அம்மாவுக்கும் அதே வியாபாரம் தான், அவருமே அந்த வியாபாரம். அதனால தான் பிரச்சனை. அவர் ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் கப், பிளேட்டு, பர்த்டே கிஃப்ட்லாம் வாங்கி வைப்பார். இப்போ வந்து அவர் நிறைய இந்த அம்மா செய்கிற மாதிரி அவரும் கடை பெருசாக இருக்குது சும்மா இருக்கேன்னு சொல்லி அவரும் ஆரம்பித்தது. இந்த அம்மாவுக்கு பிடிக்கல. எந்த அம்மாவுக்கு பிடிக்குதோ எந்த ஐயாவுக்கு பிடிக்கல, நமக்கு ஊர் ரொம்ப வேண்டாடா சாமி.